எல்லோருக்கும் வணக்கம். இது உங்கள் study with Dharshini YouTube channel. நம்ம இந்த வீடியோவில் ஜனவரி இருபத்தி நான்காம் தேதிக்கான current affairs பார்க்க போகிறோம். இன்றைக்கான current affairs பார்க்கறதுக்கு முன்னாடி நம்ம டெலிகிராம் சேனலில் daily current affairs test conduct பண்ணிட்டு வரோம். நீங்கள் என்ன ஜாயின் பண்ணலன்னா டிஸ்கிரிப்ஷனில் டெலிகிராம் லிங்க் கொடுக்குறோம், ஜாயின் பண்ணிக்கோங்க. லிங்க் ஓப்பன் ஆகலைன்னா டெலிகிராம் ஆப் ஓப்பன் பண்ணி நம்ம channel name study with Dharshini அப்படின்னு சர்ச் பண்ணி ஜாயின் பண்ணிக்கோங்க. முதல் கேள்வி, ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டுக்கான பாரத ரத்னா விருது யாருக்கு அறிவிக்கப்பட்டுள்ளது? Answer option A Karpoori Thakur. So பார்த்தீங்கன்னா இப்போது பீகார் மாநிலத்தோட முன்னாள் முதலமைச்சரான கர்பூரி தாக்கூர் என்பவருக்கு தான் இந்த ஆண்டுக்கான பாரத ரத்னா விருதானது அறிவிக்கப்பட்டிருக்கு. Padma Awards twenty twenty four, former Bihar C M Karpoori Thakur to be conferred with Bharat Ratna. கவனிங்க, பாரத ரத்னா விருது அப்படிங்கிறது நம்ம இந்திய குடிமக்களுக்கு வழங்கப்படக்கூடிய உயரிய விருது, மிக உயரிய விருது தான் பாரத ரத்னா விருது. இப்போது ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டுக்கான இந்த பாரத ரத்னா விருது பார்த்தீங்கன்னா பீகார் மாநிலத்தோட முன்னாள் முதலமைச்சரான கர்பூரி தாக்கூர் அவர்களுக்கு அறிவிக்கப்பட்டிருக்கு. கர்பூரி தாக்கூர் அவர்கள் வந்து சோசியலிச தலைவர். ஸோ இவர் பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ரெண்டாம் ஆண்டு ஜனவரி இருபத்தி நான்காம் தேதி பிறந்திருக்காரு. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி எட்டில் இறந்திருக்காரு. இந்த கர்பூரி தாக்கூர் அவர்கள் பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ரெண்டுலேருந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஐந்தாம் ஆண்டு வரைக்கும் நடைபெற்ற சுதந்திர போராட்டத்தில் ஈடுபட்டு சிறைக்கு சென்றிருக்காரு. இவர் எப்போ பீகார் மாநிலத்தோட முதலமைச்சராக பொறுப்பேற்றார் அப்படின்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபதாம் ஆண்டு. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபது டிசம்பர்லேருந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒன்று ஜூன் மாதம் வரைக்கும் முதலமைச்சராக இருந்திருக்காரு. அடுத்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஏழு டிசம்பர்லேருந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒன்பதாம் ஆண்டு ஏப்ரல் மாதம் வரைக்கும் பீகாரோட முதலமைச்சராக இருந்திருக்காரு. ஸோ இவர் வந்து பீகாரோட முதலமைச்சராக இருந்தபோது பீகாரில் இதர பிற்படுத்தப்பட்டோருக்கு இடஒதுக்கீடு வழங்குவதற்காக அமைக்கப்பட்ட முங்கேர்லால் ஆணையத்தோட பரிந்துரைகளை அமல்படுத்தியிருக்காரு. ஸோ இப்போ மத்திய அரசு பார்த்தீங்கன்னா கர்பூரி தாக்கூர் அவர்களுக்கு வந்து இந்த ஆண்டுக்கான பாரத ரத்னா விருது வழங்குவதாக அறிவிச்சிருக்கு. கவனிங்க, பாரத ரத்னா விருது அப்படிங்கிறது நம்ம இந்தியாவில் குடிமக்களுக்கு வழங்கப்படக்கூடிய மிக உயர்ந்த விருதாக இருக்கு. ஸோ இதை எப்போ தொடங்கினாங்க அப்படின்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி நான்காம் ஆண்டு ஜனவரி இரண்டாம் தேதி. ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு இந்த பாரத ரத்னா விருது யாருக்கு வழங்கப்பட்டது அப்படின்னா சி ராஜகோபாலாச்சாரி, சர்வபள்ளி ராதாகிருஷ்ணன் மற்றும் சி வி ராமன் இவங்களுக்கு தான் ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி நான்காம் ஆண்டு பாரத ரத்னா விருது வழங்கப்பட்டது. இரண்டாவது கேள்வி, உலகின் முதல் பிரம்மாண்ட ஏறுதழுவுதல் அரங்கம் எங்கு திறக்கப்பட்டுள்ளது? Answer option A Madurai. So இப்போது மதுரையில் அலங்காநல்லூரில் பார்த்தீங்கன்னா உலகின் முதல் பிரம்மாண்ட ஏறுதழுவுதல் அரங்கமானது திறக்கப்பட்டிருக்கு. இதை முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்கள் தான் திறந்து வச்சிருக்காரு. கவனிங்க, நம்ம தமிழகத்தோட பாரம்பரிய விளையாட்டாக ஜல்லிக்கட்டு இருக்குது. இந்த ஜல்லிக்கட்டு போட்டிகளை நடத்தும் வகையில் பார்த்தீங்கன்னா மதுரை மாவட்டம் அலங்காநல்லூர் அடுத்த கீழக்கரையில் பிரம்மாண்ட ஏறுதழுவுதல் அரங்கமானது அமைக்கப்பட்டிருக்கு. ஸோ இந்த ஏறுதழுவுதல் அரங்கத்துக்கு வந்து கலைஞர் நூற்றாண்டு ஏறுதழுவுதல் அரங்கம் அப்படின்னும் பெயர் சூட்டியிருக்காங்க. ஸோ இந்த அரங்கம் பார்த்தீங்கன்னா ரூபாய் அறுபத்தி ரெண்டு புள்ளி ஏழு ஏழு கோடி மதிப்பீட்டில் எண்பத்தி மூன்றாயிரத்தி நானூற்றி அறுபத்தி ரெண்டு சதுர அடி பரப்பளவில் அமைக்கப்பட்டிருக்கு.
இந்த ஏறுதழுவுதல் அரங்கத்தில் பார்த்தீங்கன்னா சுமார் ஐந்தாயிரம் பேர் அமர்ந்து ஜல்லிக்கட்டு போட்டிகளை பார்வையிட முடியும் அப்படின்னு சொல்லிட்டு தெரிவிச்சிருக்காங்க. ஸோ இப்போது ஜனவரி இருபத்தி நான்காம் தேதி பார்த்தீங்கன்னா முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள் வந்து இந்த கலைஞர் நூற்றாண்டு ஏறுதழுவுதல் அரங்கத்தை திறந்து வச்சிருக்காரு. ஸோ இந்த ஏறுதழுவுதல் அரங்கம் தான் உலகின் முதல் பிரம்மாண்ட ஏறுதழுவுதல் அரங்கம் அப்படின்னு சொல்லிட்டு தெரிவிக்கிறாங்க. மூன்றாவது கேள்வி, வீரமாமுனிவருக்கு சிலையுடன் கூடிய மணிமண்டபம் சமீபத்தில் எங்கு திறக்கப்பட்டுள்ளது? Answer option C Thoothukudi. So இப்போது தூத்துக்குடியில் பார்த்தீங்கன்னா வீரமாமுனிவருக்கு வந்து சிலையுடன் கூடிய மணிமண்டபமானது அமைக்கப்பட்டிருக்கு. இது முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்கள் திறந்து வச்சிருக்காரு. இப்போ கவனிங்க, வீரமாமுனிவர் இவர் வந்து தமிழ் அகராதியின் தந்தை அப்படின்னு அழைக்கப்படுறாரு. ஸோ வீரமாமுனிவர் பற்றி நம்ம ஸ்கூல் புக்லேயே படிச்சிருப்போம் தமிழில். வீரமாமுனிவர் அவர்கள் தான் தமிழின் முதல் அகராதி நூலான சதுரகராதியை இயற்றியவர். ஸோ இப்போ வீரமாமுனிவருக்கு பார்த்தீங்கன்னா தூத்துக்குடியில் சிலையுடன் கூடிய மணிமண்டபமானது அமைக்கப்பட்டிருக்கு. ஸோ தூத்துக்குடியில் பார்த்தீங்கன்னா காமநாயக்கன்பட்டி கிராமத்தில் புனித பரலோக மாதா ஆலய வளாகத்தில் தான் வீரமாமுனிவருக்கு சிலையுடன் கூடிய மணிமண்டபம் அமைக்கப்பட்டிருக்கு. ஸோ இதை வந்து முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்கள் இப்போ திறந்து வச்சிருக்காரு. ஸோ இந்த மணிமண்டபம் பார்த்தீங்கன்னா ரூபாய் ஒரு கோடி செலவில் அமைக்கப்பட்டிருக்கு. அடுத்து நாமக்கல் கவிஞர் ராமலிங்க பிள்ளை அவர்களுக்கு பார்த்தீங்கன்னா நாமக்கல்ல மார்பளவு சிலையை முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்கள் திறந்து வச்சிருக்காரு. ராமலிங்க பிள்ளை அவர்கள் பற்றி பார்த்தோம்னா இவர் வந்து உப்பு சத்தியாகிரக போராட்டத்தில் ஈடுபட்டிருக்காரு, திருக்குறளுக்கு உரை எழுதியிருக்காரு, பாடல்கள் மற்றும் கவிதைகளை இயற்றிருக்காரு. அடுத்து புலவர் கணியன் பூங்குன்றனார். ஸோ இவர் பார்த்தீங்கன்னா புகழ்பெற்ற யாதும் ஊரே யாவரும் கேளீர் அப்படிங்கிற வரிகளுக்கு சொந்தக்காரர். ஸோ யாதும் ஊரே யாவரும் கேளீர் அப்படின்னா எல்லா ஊரும் எனது ஊர் தான், எல்லா மக்களும் எனக்கு உறவினர் தான் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லக்கூடிய ஒரு லைன் தான் யாதும் ஊரே யாவரும் கேளீர். ஸோ இதை நம்ம அடிக்கடி நம்ம எக்ஸாமில் பார்த்துருப்போம், யாதும் ஊரே யாவரும் கேளீர் என்று பாடியவர் யார் அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ அத்தகைய பெருமை மிக்க இந்த புலவர் கணியன் பூங்குன்றனார் அவர்களுக்கு பார்த்தீங்கன்னா சிவகங்கையில் மகிழான்பட்டியில் நினைவு தூணானது நிறுவப்பட்டிருக்கு. இதை முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்கள் திறந்து வச்சிருக்காரு. நான்காவது கேள்வி, சி கே நாயுடு வாழ்நாள் சாதனையாளர் விருது ரெண்டாயிரத்தி இருபத்தி மூன்று யாருக்கு வழங்கப்பட்டுள்ளது? Answer option D A and B, Ravi Shastri மற்றும் ஃபரூக் என்ஜினியர். ஸோ இப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டுக்கான சி கே நாயுடு வாழ்நாள் சாதனையாளர் விருது பார்த்தீங்கன்னா ரவி சாஸ்திரி மற்றும் ஃபரூக் என்ஜினியர் ஆகியோருக்கு வழங்கப்பட்டிருக்கு. கவனிங்க, இப்போ சமீபத்தில் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டுக்கான இந்திய கிரிக்கெட் விளையாட்டுக்கான விருதுகளை பிசிசிஐ வழங்கியிருக்கு. ஸோ அதில் ஒன்று தான் சி கே நாயுடு வாழ்நாள் சாதனையாளர் விருது. நம்ம நேற்று உள்ள கரண்ட் அஃபேர்ஸ்லேயே பார்த்துருப்போம், பிசிசிஐ வாழ்நாள் சாதனையாளர் விருதுக்கு ரவி சாஸ்திரி அவர்கள் தேர்வு செய்யப்பட்டிருக்காரு அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ ரவி சாஸ்திரி மற்றும் ஃபரூக் என்ஜினியர் இவங்க ரெண்டு பேருக்கு பார்த்தீங்கன்னா இந்த சி கே நாயுடு வாழ்நாள் சாதனையாளர் விருதானது வழங்கப்பட்டிருக்கு. இந்த விருது வந்து இந்திய கிரிக்கெட்டுக்கு சிறப்பாக பங்களிப்பை ஆற்றியமைக்காக தான் இவங்க ரெண்டு பேருக்கு வழங்கப்பட்டிருக்கு.
நெக்ஸ்ட், சிறந்த கிரிக்கெட்டருக்கான விருதை பொறுத்த வரைக்கும் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டுக்கான விருது வந்து சுப்மன் கில் என்பவருக்கு வழங்கப்பட்டிருக்கு. அடுத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டாம் ஆண்டுக்கான விருது ஜஸ்பிரித் பும்ரா என்பவருக்கு வழங்கப்பட்டிருக்கு. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஓராம் ஆண்டுக்கான விருது ரவிச்சந்திரன் அஸ்வின் என்பவருக்கு வழங்கப்பட்டிருக்கு. ரெண்டாயிரத்தி இருபதாம் ஆண்டுக்கான விருது முகமது ஷபி ஷமி என்பவருக்கு வழங்கப்பட்டிருக்கு. அடுத்து மகளிருக்கான சிறந்த சர்வதேச கிரிக்கெட்டர் பிரிவில் தீப்தி சர்மா என்பவருக்கு ரெண்டாயிரத்தி இருபது மற்றும் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டுகளுக்கான விருது வழங்கப்பட்டிருக்கு. ஸ்மிருதி மந்தனாவுக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று மற்றும் ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டாம் ஆண்டுகளுக்கான விருது வழங்கப்பட்டிருக்கு. ஐந்தாவது கேள்வி, மீண்டும் சிவிங்கி புலிகள் திட்டம் எந்த ஆண்டு தொடங்கப்பட்டது? ஆன்சர் ஆப்ஷன் பி ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டாம் ஆண்டு. ஸோ கடந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டாம் ஆண்டு தான் மீண்டும் சிவிங்கி புலிகள் திட்டமானது தொடங்கப்பட்டது. கவனிங்க, மீண்டும் சிவிங்கி புலிகள் திட்டம் இது கடந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டாம் ஆண்டு தொடங்கப்பட்ட திட்டம். ஸோ இந்த திட்டம் எதுக்காக அப்படின்னா நம்ம இந்தியாவில் சிவிங்கி புலிகள் இனமே அழிஞ்சு போச்சு. ஸோ இந்த சிவிங்கி புலிகளை வந்து எகைன் நம்ம இந்தியாவில் அறிமுகப்படுத்தணும், வளர்க்கணும் அப்படிங்கிறதுக்காக தான் இந்த மீண்டும் சிவிங்கி புலிகள் திட்டமானது கடந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டாம் ஆண்டு தொடங்கப்பட்டது. ஸோ இந்த திட்டத்தின் கீழ் பார்த்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டாம் ஆண்டு செப்டம்பர் மாதம் நமீபியா நாட்டிலேருந்து எட்டு சிவிங்கி புலிகள் நம்ம இந்தியாவுக்கு கொண்டு வரப்பட்டது. ஸோ இந்த எட்டு சிவிங்கி புலிகளில் ஐந்து பெண், மூன்று ஆண். அதை அடுத்து தென்னாப்பிரிக்காவிலேருந்து பார்த்தீங்கன்னா கடந்த வருஷம் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டு பிப்ரவரி மாதம் பன்னிரெண்டு சிவிங்கி புலிகள் இந்தியாவுக்கு கொண்டு வரப்பட்டது. இதில் ஏழு ஆண், ஐந்து பெண். ஸோ கொண்டு வரப்பட்ட இந்த சிவிங்கி புலிகள் பார்த்தீங்கன்னா மத்திய பிரதேச மாநிலத்தின் குனோ தேசிய பூங்கால வளர்க்க விடப்பட்டது. இப்போ குனோ தேசிய பூங்கால பார்த்தீங்கன்னா மூன்று சிவிங்கி புலி குட்டிகள் பிறந்திருப்பதாக மத்திய சுற்றுச்சூழல் துறை அமைச்சரான பூபேந்திர யாதவ் அவர்கள் தெரிவிச்சிருக்காரு. ஸோ இது ரொம்ப முக்கியமான திட்டம், நோட் பண்ணிக்கோங்க. ஆறாவது கேள்வி, நேட்டோவின் முப்பத்தி ஓராவது உறுப்பு நாடு எது? Answer option B Finland. So நம்ம சமீபத்திலே கரண்ட் அஃபேர்ஸில் பார்த்துருப்போம். சமீபத்தில் தான் ஃபின்லாந்து வந்து நேட்டோ அமைப்போட முப்பத்தி ஓராவது உறுப்பு நாடாக இணைந்திருக்கு. கவனிங்க, நேட்டோ நேட்டோ அப்படிங்கிறதோட ஃபுல் ஃபார்ம் என்ன அப்படின்னா நார்த் அட்லாண்டிக் ட்ரீட்டி ஆர்கனைசேஷன், அதாவது வட அத்லாந்திய ஒப்பந்த அமைப்பு. இது எப்போ தொடங்கப்பட்டது அப்படின்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஒன்பதாம் ஆண்டு ஏப்ரல் நான்காம் தேதி. இதோடைய ஹெட் குவார்ட்டர் எங்கே இருக்குது அப்படின்னா பெல்ஜியம் நாட்டின் பிரசல்ஸில் இருக்குது. இந்த நேட்டோ அமைப்போட முப்பத்தி ஓராவது உறுப்பு நாடாக சமீபத்தில் தான் ஃபின்லாந்து நாடு இணைஞ்சிருக்கு. ஸோ நம்ம எல்லாருக்கும் தெரியும் ரஷ்யாவுக்கும் உக்ரைனுக்கும் போர் நடந்து வருது. ஸோ ரஷ்யா உக்ரைன் மீது போர் தொடுத்ததை அடுத்து பார்த்தீங்கன்னா ஸ்வீடன், ஃபின்லாந்து, அதாவது ஐரோப்பிய நாடுகளான ஸ்வீடன், ஃபின்லாந்து இந்த ரெண்டு நாடுகளும் அவங்கள பாதுகாத்து கொள்றதுக்காக நேட்டோ அமைப்பில் இணையறதுக்கு விருப்பம் தெரிவிச்சிருந்தாங்க. ஸோ அதை அடுத்து ஃபின்லாந்து நாடு வந்து நேட்டோவில் முப்பத்தி ஓராவது உறுப்பு நாடாக இணைஞ்சிருச்சு. ஆனால் ஸ்வீடன் நாடு இருக்கு இல்லையா, ஸ்வீடன் நாடு நேட்டோவில் இணையறதுக்கு நேட்டோவோட உறுப்பினராக இருக்கக்கூடிய துருக்கி வந்து அனுமதி வழங்கலை. நேட்டோவில் பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா அந்த அமைப்பில் இருக்கக்கூடிய அனைத்து நாடுகளும் அனுமதி வழங்கினாதான் புதிய உறுப்பினரை சேர்க்க முடியும். ஸோ துருக்கி அனுமதி வழங்காததுனால ஸ்வீடனை வந்து இன்னும் நேட்டோவில் சேர்க்கப்படாமல் இருக்கு.
ஸோ ஏன் துருக்கி வந்து ஸ்வீடன் நாடை வந்து நேட்டோவில் இணைக்கிறதுக்கு அனுமதி வழங்கலை அப்படின்னா, துருக்கியோட குர்து பிரிவினைவாதிகளுக்கு வந்து ஸ்வீடன் நாடு ஆதரவு வழங்குறதுனால தான் ஸ்வீடனுக்கு துருக்கி வந்து அனுமதி வழங்கலை. ஸோ இப்போது ஸ்வீடன் வந்து நேட்டோவில் இணைவதற்கான அனுமதி வழங்குவது தொடர்பான வாக்கெடுப்பை நடத்துறதுக்கு துருக்கி நாடாளுமன்றத்தில் ஒப்புதல் வழங்கப்பட்டிருக்கு. ஏழாவது கேள்வி, நிகழாண்டில் எத்தனையாவது ஆஸ்கர் விருதுகள் வழங்கப்பட உள்ளது? ஆன்சர் ஆப்ஷன் டி, தொண்ணூற்றி ஆறாவது. ஸோ இந்த வருஷம் பார்த்தீங்கன்னா தொண்ணூற்றி ஆறாவது ஆஸ்கர் விருதுகளானது வழங்கப்பட இருக்கு. கவனிங்க, தொண்ணூற்றி ஆறாவது ஆஸ்கர் விருதுகள். ஸோ வர மார்ச் பத்தாம் தேதி அமெரிக்காவின் லாஸ் ஏஞ்சல்ஸ் நகரத்தில் தொண்ணூற்றி ஆறாவது ஆஸ்கர் விருதுகள் வழங்கும் விழாவானது தொடங்கப்பட இருக்கு. ஸோ அதையொட்டி இப்போ சமீபத்தில் ஆஸ்கர் விருது பரிந்துரை பட்டியலானது வெளியிடப்பட்டிருக்கு. இந்த பரிந்துரை பட்டியலில் பார்த்தீங்கன்னா சிறந்த ஆவணப்பட பிரிவில் டு கில் எ டைகர் அப்படிங்கிற ஆவணப்படமானது இடம்பெற்றிருக்கு. ஸோ இந்த ஆவணப்படத்தை இயக்கியவங்க யார் அப்படின்னா நிஷா பகுஜா. இவங்க தில்லியில் பிறந்தவங்க, கனடாவில் வசிச்சு வராங்க. ஸோ இந்த நிஷா பகுஜா அவர்கள் இயக்கி இருக்கக்கூடிய டு கில் எ டைகர் அப்படிங்கிற ஆவணப்படம் வந்து நம்ம இந்திய கிராமத்தை சேர்ந்த தந்தையை மையப்படுத்தி எடுக்கப்பட்ட ஆவணப்படம். ஸோ நம்ம இந்திய கிராமத்தில் பாலியல் வன்கொடுமையால் பாதிக்கப்பட்ட ஒரு மகளுக்காக தந்தை மேற்கொண்ட நீதி போராட்டத்தை மையப்படுத்தி தான் இந்த டு கில் எ டைகர் அப்படிங்கிற ஆவணப்படமானது எடுக்கப்பட்டிருக்கு. ஸோ இந்த ஆவணப்படம் பார்த்தீங்கன்னா இப்போ ஆஸ்கர் விருதுக்கான சிறந்த ஆவணப்பட பிரிவுக்கான பரிந்துரை பட்டியலில் இடம்பெற்றிருக்கு. அடுத்து ஓப்பன் ஹைமர் அப்படிங்கிற திரைப்படம் பார்த்தீங்கன்னா பதிமூன்று பிரிவுகளில் ஆஸ்கர் விருதுக்கு பரிந்துரை பெற்றிருக்கு. ஸோ இந்த ஓப்பன் ஹைமர் அப்படிங்கிற திரைப்படம் வந்து அணுகுண்டுகளின் தந்தை அப்படின்னு அழைக்கப்படக்கூடிய ஜே ராபர்ட் ஓப்பன் ஹைமருடைய வாழ்க்கை வரலாற்று படமாக தான் எடுக்கப்பட்டிருக்கு. ஸோ இந்த படத்தை இயக்கியவர் யாருன்னா பிரபல ஹாலிவுட் இயக்குனர் கிறிஸ்டபர் நோலன். உங்களுக்கான கேள்வி, கடந்த ஆண்டு இந்தியாவுக்கு எத்தனை ஆஸ்கார் விருதுகள் வழங்கப்பட்டுள்ளது? மேலும் எதற்காக ஆஸ்கார் விருது இந்தியாவுக்கு வழங்கப்பட்டது? இதற்கான ஆன்சரை கமெண்ட் பண்ணிருங்க. எட்டாவது கேள்வி, இலங்கை அரசமைப்பு சட்டத்தின் பதிமூன்று ஏ சட்ட திருத்தம் யாருக்கு அதிகார பகிர்வு அளிக்க வழிவகை செய்கிறது? ஆன்சர் ஆப்ஷன் ஏ, தமிழர்கள். ஸோ இலங்கை அரசமைப்பு சட்டத்தின் பதிமூன்று ஏ சட்ட திருத்தம் அப்படிங்கிறது இலங்கையில் சிறுபான்மையினராக இருக்கக்கூடிய இலங்கை தமிழர்களுக்கு அதிகார பகிர்வு அளிக்க வழிவகை செய்யுது. கவனிங்க, இலங்கையில் பார்த்தீங்கன்னா தமிழர்கள் வந்து சிறுபான்மையினராக இருக்காங்க. ஸோ சிறுபான்மையினராக இருக்கக்கூடிய தமிழர்களுக்கு அதிகார பகிர்வு வழங்குறதுக்காக ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஏழாம் ஆண்டு இலங்கை அரசமைப்பு சட்டத்தில் பதிமூன்று ஏ சட்ட திருத்தமானது சேர்க்கப்பட்டது. ஸோ இந்தியா இலங்கை ஒப்பந்தத்தோட ஒரு பகுதியாக பிரதமர் அப்போது பிரதமராக இருந்த ராஜீவ்காந்தியுடைய நேரடி தலையீடு காரணமாக இலங்கை அரசமைப்பு சட்டத்தில் பதிமூன்று ஏ சட்ட திருத்தமானது சேர்க்கப்பட்டது. எப்போ? ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஏழாம் ஆண்டு. ஸோ இலங்கையில் இந்த பதிமூன்று ஏ சட்ட திருத்தத்தை நாடு முழுக்க அமல்படுத்துவது தொடர்பாக இந்தியா தலையிடணும் அப்படின்னு சொல்லிட்டு தமிழ் எம்பிக்கள் வலியுறுத்தியிருக்காங்க இப்போ. ஸோ இது கண்டெக்ஸ்ட்டு. ஸோ முக்கியமானது எதுனா இது.
ஒன்பதாவது கேள்வி, உல்ஃபா அமைப்பு கீழ்கண்ட எந்த மாநிலத்துடன் தொடர்புடையது? Answer option B Assam. So Assam மாநிலத்தை தனி நாடாக அறிவிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு தொடங்கப்பட்ட ஒரு அமைப்பு தான் உல்ஃபா அமைப்பு. ஸோ இதை பற்றி நம்ம சமீபத்தில் கூட current affairs பார்த்துருப்போம். கவனிங்க, உல்ஃபா அமைப்பு இது கடந்த ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒன்பதாம் ஆண்டு ஏப்ரல் ஏழாம் தேதி தொடங்கப்பட்டிருக்கு. உல்ஃபா அப்படின்னா அசாம் ஐக்கிய விடுதலை முன்னணி, அதை தான் ஷார்ட்டாக உல்ஃபா அப்படின்னு சொல்கிறோம். இது எதுக்காக தொடங்கப்பட்டது அப்படின்னா அசாம் மாநிலத்தை தனி நாடாக அறிவிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு இந்த உல்ஃபா அமைப்பு தொடங்கப்பட்டது. ஸோ இந்த உல்ஃபா அமைப்பு பார்த்தீங்கன்னா அசாம் மாநிலத்தில் ஆயுத போராட்டங்களில் ஈடுபட்டு வருது. இந்த உல்ஃபா அமைப்பை வந்து கலைக்கணும், இந்த உல்ஃபா அமைப்பை சேர்ந்தவங்க அவங்களுடைய ஆயுதங்களை ஒப்படைச்சிட்டு ஒரு மாத காலத்துக்குள்ளே இந்த உல்ஃபா அமைப்பை கலைக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு மத்திய அரசு, அசாம் மாநில அரசு மற்றும் உல்ஃபா அமைப்பு இடையே பார்த்தீங்கன்னா முத்தரப்பு ஒப்பந்தமானது கடந்த மாதம் கையொப்பமானது. ஸோ இப்போ இந்த ஒப்பந்தம் கையொப்பமானதை அடுத்து பார்த்தீங்கன்னா நாற்பத்தி நான்கு ஆண்டுகளுக்கு முன்னாடி தொடங்கப்பட்ட இந்த உல்ஃபா அமைப்பானது இப்போ கலைக்கப்பட்டிருப்பதாக தெரிவிச்சிருக்காங்க. இருந்தாலும் பார்த்தீங்கன்னா அசாம் மாநிலத்தில் வந்து சுதந்திரமான உல்ஃபா அப்படிங்கிற அமைப்பானது இன்னும் செயல்பாட்டில் தான் இருக்குது அப்படின்னு தெரிவிச்சிருக்காங்க. ஷார்ட் நியூஸ், இப்போது காசா பகுதியில் வந்து இஸ்ரேல் போர் நடத்திட்டு வருது. ஸோ இந்த காசா பகுதியோட இரண்டாவது மிகப்பெரிய நகரமான கான் யூனிஸை இஸ்ரேல் ராணுவம் இப்போது சுற்றி வளைத்திருப்பதாக தெரிவிச்சிருக்காங்க. ஸோ கான் யூனிஸ் எங்கே இருக்குது அப்படிங்கிறத நோட் பண்ணிக்கோங்க, காசால இருக்குது. அடுத்து பிரிட்டனுக்கு உரிய ஆவணங்கள் இல்லாமல் வரக்கூடிய அகதிகளை ருவாண்டாவுக்கு நாடு கடத்துவதற்கான திட்டத்தை அமல்படுத்த வேணாம் அப்படின்னு சொல்லிட்டு பிரதமர் ரிஷி சுனக் தலைமையிலான அரசை வலியுறுத்தும் தீர்மானமானது அந்த நாட்டு நாடாளுமன்ற மேலவையில் நிறைவேற்றப்பட்டிருக்கு. அடுத்து கத்தாரில் பார்த்தீங்கன்னா இந்த ஆண்டுக்கான ஆசியான் கோப்பை கால்பந்து போட்டியானது நடைபெற்று வருது. ரிவிஷன், முதல் கேள்வி, ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டுக்கான பாரத ரத்னா விருது யாருக்கு அறிவிக்கப்பட்டுள்ளது? Answer option A Karpoori Thakur. இரண்டாவது கேள்வி, உலகின் முதல் பிரம்மாண்டமான ஏறுதழுவுதல் அரங்கம் எங்கு திறக்கப்பட்டுள்ளது? Answer option A Madurai. மூன்றாவது கேள்வி, வீரமாமுனிவருக்கு சிலையுடன் கூடிய மணிமண்டபம் சமீபத்தில் எங்கு திறக்கப்பட்டுள்ளது? Answer option C Thoothukudi. நான்காவது கேள்வி, சி கே நாயுடு வாழ்நாள் சாதனையாளர் விருது ரெண்டாயிரத்தி இருபத்தி மூன்று யாருக்கு வழங்கப்பட்டுள்ளது? Answer option D A and B Ravi Shastri மற்றும் ஃபரூக் என்ஜினியர். ஐந்தாவது கேள்வி, மீண்டும் சிவிங்கி புலிகள் திட்டம் எந்த ஆண்டு தொடங்கப்பட்டது? ஆன்சர் ஆப்ஷன் பி ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டாம் ஆண்டு. ஆறாவது கேள்வி, நேட்டோவின் முப்பத்தி ஓராவது உறுப்பு நாடு எது? Answer option B Finland. ஏழாவது கேள்வி, நிகழாண்டில் எத்தனையாவது ஆஸ்கர் விருதுகள் வழங்கப்பட உள்ளது? ஆன்சர் ஆப்ஷன் டி தொண்ணூற்றி ஆறாவது. எட்டாவது கேள்வி, இலங்கை அரசமைப்பு சட்டத்தின் பதிமூன்றாவது சட்ட திருத்தம் யாருக்கு அதிகார பகிர்வு அளிக்க வழிவகை செய்கிறது? ஆன்சர் ஆப்ஷன் ஏ தமிழர்கள்.
ஒன்பதாவது கேள்வி, உல்ஃபா அமைப்பு கீழ்கண்ட எந்த மாநிலத்துடன் தொடர்புடையது? Answer option B Assam. இத்துடன் இன்றைக்கான current affairs video நிறைவடைகிறது. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நம்ம சேனலை நீங்கள் இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம்.